Hello friends, Mahanadhi எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். நிவின் ராகினி கழுத்தில் கத்தியை வச்சுட்டு பசுபதியை மிரட்டி காரில் ஏற்றி கொண்டு வரதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காவேரி வெண்ணிலாவை அந்த நர்ஸ் வேஷம் போட்டு கொண்டு வந்து லிஃப்ட்டில் நிறுத்திக்கிட்டு இப்போ வந்து நான் தான் காவேரி, உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, என்னை நம்பு, என் கூட வா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே வெண்ணிலாவும் சரி வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கூட இருந்த அந்த நர்ஸ் ஹெல்ப் பண்ணாங்கல்ல, அவங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. காவேரி ரொம்ப thanks சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இப்போ தான் பார்த்தா நம்ம Vijay ஐ வந்து ஜெயில் அங்கே கோர்ட்டுக்கு ஓட்டிகிட்டு வராங்க. பார்க்கவே ரொம்ப எமோஷனலாக இருக்குது. இப்போ தாத்தா பாட்டி வந்து அப்படியே ரொம்ப கண் கலங்கி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு நிலைமை தேவையான்னு சொல்லி ரொம்ப பாட்டி அழுகுறாங்க. உடனே Vijay வந்து அப்படியே ரொம்ப கலங்கி போய் நிற்கிறாரு. வக்கீல் வந்து பரவாயில்ல சார், வெண்ணிலா வந்து இங்கே வந்து அவங்கள, அதாவது அவங்க வரலைனாலும் நம்ம வந்து உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சிடலாம், அதுக்குண்டான ஆதாரம்லாம் நிறையா இருக்குன்னு சொல்லி இப்போ கோர்ட்டுக்குள்ளார கூப்பிட்டு போகிறாங்க. மறுபடியும் காவேரி ஆட்டோவில் அவங்கள வெண்ணிலாவை கூப்பிட்டு போகிறாங்க. அந்த அந்த விஷயம்லாம் ஏறி போகிறத வந்து பசுபதியோட ரவுடிங்க பார்த்துட்றாங்க. இடையில வரி மறிக்கிறாங்க. இது நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்தது தான். இறங்கி ஓடி அப்படி இப்படின்னு வந்து மறுபடியும் ஆட்டோவில் ஏறி அவங்க வெண்ணிலாவும் காவேரியும் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்டுக்குள்ளார வந்து Vijay கூட்டிகிட்டு வராங்க. இப்போ தான் ஆர்கியூமெண்ட் நடக்குது. பயங்கரமான விஷயம். இன்றைக்கான கோர்ட் ஆர்கியூமெண்ட்லாம் அப்படியே பரபரப்பாக வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தா Vijay தரப்பில் வாதாடுற வக்கீல் வந்து இதெல்லாம் வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் தரப்பில் இருக்கிறத சொல்கிறாரு. ஆனால் பசுபதி தரப்பில் இருக்கவங்க வந்து இல்லை, Vijay வந்து இந்த மாதிரிலாம் வந்து காசு கொடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி வெண்ணிலாவை தள்ளி விட்டது இவர் தான் அப்படிங்கிற விஷயம். அதாவது கோயிலில் கல்யாணம் ஆகலைன்னா நான் தற்கொலை பண்ணிக்குவேன்லாம் பேசினாங்கல்ல அந்த வெண்ணிலா, அந்த ஆதாரத்தெல்லாம் காட்டுறாங்க. அடுத்து Vijay தரப்புலேருந்து என்ன காட்டுறாங்கன்னா, போலீஸில் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது காவேரி கிட்ட வந்து வெண்ணிலா பேசுகிறத வந்து வீடியோ எடுத்தாங்கல்ல, ஆமாம் இதெல்லாம் நாடகம் தான், நான் எனக்கு Vijay கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நான் பசுபதி சொல்கிறத கேட்குறேன்னு சொல்லி வெண்ணிலா பேசினாங்கல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டை Vijay தரப்பில் காட்டுறாங்க. அதனால் பார்த்து இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும்போது இப்போ மறுபடியும் ஆர்குமெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது சொல்கிறாங்க, இப்போ Vijay வந்து அவங்க நம்பிராஜனை வந்து மிரட்டி மறைச்சி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இது மாதிரிலாம் சொன்னதுக்கப்புறம் அதுக்குண்டான ஆதாரத்தை கேட்குறாங்க. ஆமாம், Vijay தரப்பில் இருக்கவங்க வந்து நம்பிராஜன், அதாவது வெண்ணிலாவோட மாமாவை மிரட்டினதுக்கு ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்டில் பெருசாக ரொம்ப தூரம் ஸ்டோரியை ஃபார்வேர்டாக கொண்டு போகல அப்படின்னாலும் நமக்கு ஏற்கனவே கொடுத்த அந்த ட்விஸ்ட்டோட, அதாவது யாரை கொண்டு வந்து Vijay வெளியில் எடுப்பாங்க, முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நிவின் வந்து பசுபதியை கொண்டு கூட்டு வந்துருவாரா எங்கள் கோர்ட்டுக்கு, அப்படி இல்லாட்டி குமரன் வந்து வெண்ணி அவங்கள கூட்டு வந்துருவாரா, வெண்ணிலாவோட மாமா இருக்காங்களா நம்பிராஜன் அவங்கள கூட்டிகிட்டு வந்துருவாங்களா, இல்லை காவேரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரி செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டோட தான் இப்போ வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பிராஜனை வந்து Vijay யோட தரப்பில் இருக்கவங்க மிரட்டினாங்க அப்படிங்கிற ஆதாரத்தை வேற ப்ரூவ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஞாயிற்றுக்கிழமை வர ப்ரொமோ வந்து ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கூட காவேரி வந்து ஆட்டோவில் வரும்போது வெண்ணிலா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கரெக்டாக வந்து கோர்ட்டில் சொல்லி Vijay ஐ வெளியில் எடுத்துட்டு நான் உனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.